வணக்கம். காலம் மாறும்போது நம்ம எல்லாருமே பழமையான நிறைய விஷயங்களை மறந்துட்டு வரோம். அதில் ஒன்று சாம்பிராணி தூபம் போடுறது. சாம்பிராணி தூபம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக ஆன்மீகத்தில் சொல்லப்படுது. ஒருவர் வீட்டில் சாம்பிராணி தூபம் போட அவர்கள் வீட்டில் எப்பேற்பட்ட பாதிப்பும் விலகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மேலும் சித்தர்களும் இந்த சாம்பிராணி தூபம் போடுறதன் நன்மைகளை பற்றி சொல்லியிருக்காங்க. அதில் சித்தர்கள் அருளிய மூலிகை சாம்பிராணி வீட்டில் போடுறதுனால வீட்டில் அலையும் கெட்ட சக்திகளை அது கண்டிப்பாக அகற்றிடும். நாம் இப்போது சித்தர்கள் அருளிய 7 வகை மூலிகை சாம்பிராணியை வீட்டில் எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த 7 வகையான மூலிகை சாம்பிராணி செய்கிறதுக்கு வெண்கடுகு, நாய்க்கடுகு, மருதாணி விதை, அருகம்புல் பொடி விதை, வில்வ பொடி, வேம்பு பொடி, குங்கிலியம் இந்த மாதிரி பொருட்களை எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா இது எல்லாத்தையுமே பொடியாக செஞ்சு காற்று நுழையாத ஒரு டப்பாவில் இல்லைன்னா பாத்திரத்தில் போட்டு மூடி வச்சுக்கணும். இந்த பொடி செஞ்ச மூலிகை சாம்பிராணியை வாரத்தில் 3 நாட்கள் காலையிலையும் மாலையிலையும் வீட்டில் தூபம் போடணும். இந்த மாதிரி தொடர்ந்து 48 நாட்கள் செஞ்சுட்டு வர வீட்டில் ஏற்பட்ட காரிய தடை, வீண் சண்டை, பிரிவு போன்றவை விலகிடும். அது மட்டும் இல்லாமல் 48 நாட்களுக்கு பிறகும் நம்ம வீட்டில் தூபம் போடுறதை நிறுத்தலாமான்னு கேட்டால் அது நிறுத்தக்கூடாது. வாரத்தில் ஒரு தடவை 2 தடவையாவது கண்டிப்பாக போடணும். ஏன்னா இந்த மூலிகை வாசத்தை நம்ம நுகர நுகர நமக்கு நோய்வாய்ப்படும் இதுவும் ரொம்பவும் குறைவு. அதுவும் பிறந்த குழந்தைகள் வீட்டில் இருந்துச்சுன்னா முன்வாசல் பின்வாசலில் கட்டாயம் தூபம் காமிக்கணும். அந்த மாதிரி செய்யும்போது வீட்டில் நேர்மறை ஆற்றல் பெருகி தீய சக்திகள் அண்டாது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.